வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். கன்னியாகுமரியில் இன்று பாத யாத்திரையை தொடங்குகிறார் ராகுல்காந்தி. தேசிய கொடி வழங்கி துவக்கி வைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். காஷ்மீரில் 75 ஆண்டுகளாக தேசிய கொடி ஏற்ற முடியாத இடத்தில் இன்று தேசிய கொடி பறக்கிறது. நடைப்பயணத்தின் முடிவில் அதை பார்த்து ராகுல்காந்தி மனம் திருந்துவார் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கருத்து. 14 மாநிலங்களுக்கு வருவாய் பற்றாக்குறை மானியம் 7,183 கோடி ரூபாயை விடுவித்தது மத்திய நிதியமைச்சகம். நீட் தேர்வு முடிவுகள் இன்று வெளியாகிறது. நீட் விலக்கு குறித்து மத்திய அமைச்சரிடம் நேரில் வலியுறுத்தியதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல். அதிமுக பொதுக்குழு செல்லும் என்ற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் OPS மேல்முறையீடு. அதிமுகவை பிரிக்க பலர் முயற்சி செய்வதாகவும் அது ஒருபோதும் நடைபெறாது என எடப்பாடி பழனிசாமி கருத்து. கர்நாடகாவில் நடைபெறும் அனைத்து மத்திய மாநில நிகழ்ச்சிகளில் கன்னட மொழி கட்டாயம். மாநில அரசு அதிரடி உத்தரவு. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக மழை. தொடர் மழையால் வெள்ளத்தில் மிதக்கிறது பெங்களூரு நகரம். 15வது ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி. இந்தியாவை கடைசி ஓவரில் வீழ்த்தி இலங்கை அணி த்ரில் வெற்றி. இனி விரிவான செய்திகள். மருத்துவ படிப்பிற்கான நீட் தேர்வு முடிவுகள் இன்று வெளியாகின்றன. நாடு முழுவதும் 18 லட்சம் மாணவர்கள் இளங்கலை நீட் தேர்வு எழுதினர். இதற்கான முடிவுகள் இன்று வெளியாக உள்ள நிலையில் மருத்துவ படிப்பு கலந்தாய்வில் பங்கேற்பதற்காக மாணவர்கள் ஆன்லைனில் விண்ணப்பிப்பது தொடர்பான அறிவிப்பு ஓரிரு நாட்களில் வெளியிடப்படும் என மருத்துவ கல்வி இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நீட் விலக்கு உள்ளிட்ட மசோதாக்களுக்கு குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை விரைந்து பெற்றுத் தருமாறு மத்திய சுகாதாரத்துறை செயலாளரை நேரில் சந்தித்து வலியுறுத்தியதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். 2 நாள் பயணமாக டெல்லி சென்றுள்ள அவர் மத்திய ஆயுஷ் அமைச்சர் சர்பானந்தா சோனாவால் மற்றும் சுகாதாரத்துறை செயலாளர் ராஜேஷ் பூஷன் ஆகியோரை சந்தித்து பேசினார். அப்போது நீட் விலக்கு, புதிய மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் யுக்ரைன் மாணவர்கள் விவகாரம் குறித்து தமிழக அரசின் கோரிக்கைகளை வலியுறுத்தியதாக தெரிவித்தார்.
இன்னமும் தமிழகத்தில் ஒரு 6 மாவட்டங்களில் மருத்துவக் கல்லூரிகள் இல்லாத நிலை இருக்கிறது. மிக விரைவில் அதற்கான வரையறைகள் வகுக்கப்பட்டு வரைமுறைகள் ஏற்படுத்தப்பட்டு நீங்கள் சொன்னதைப் போல இந்த 6 மாவட்டங்களில் மருத்துவக் கல்லூரிகள் அமைப்பதற்குரிய பரிசீலனை மேற்கொள்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நீட் தேர்விலிருந்து விலக்களிக்க வேண்டிய அவசியத்தை ஏற்கனவே நீட் தேர்விலிருந்து விலக்களிப்பதற்கு தமிழக அரசு மேற்கொண்டிருக்கிற முயற்சிகளை பட்டியலிட்டோம். அதையும் ஏற்று அவர்கள் என்ன முடியுமோ அதை செய்வோம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். இதோடு உக்ரைனில் படிக்கிற மாணவர்கள், அந்த மாணவர்கள் இந்தியாவிலேயே படிப்பதற்கும் அல்லது அவர்களுக்கு மாற்று ஏற்பாடு உடனடியாக செய்திட வேண்டும் என்கின்ற வகையில் அவர்களுடைய பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தினோம். இது சம்பந்தமாக தீர்க்கமான முடிவு ஒன்றிய அரசு எடுக்க இருக்கிறது என்கின்ற அந்த செய்தியை சொல்லியிருக்கிறார்கள்.
ராகுல்காந்தி கன்னியாகுமரியில் இன்று தொடங்கவுள்ள காங்கிரஸ் நடைப்பயணத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தேசிய கொடி வழங்கி துவக்கி வைக்கிறார். தமிழகத்தின் கன்னியாகுமரியில் இருந்து காஷ்மீர் வரையிலான நடைப்பயணத்தை காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல்காந்தி இன்று தொடங்கவுள்ளார். கன்னியாகுமரியில் தொடங்கி காஷ்மீர் வரை 3500 கிலோமீட்டர் தூரம் பாத யாத்திரையை மேற்கொள்கிறார். இந்த பயணத்தின்போது மக்களை சந்தித்து அவர்களது பிரச்சினைகளை கேட்டறிகிறார். ராகுல்காந்தி தனது நடைப்பயணத்தில் பாஜக ஆட்சியில் இந்தியா பெற்றுள்ள வளர்ச்சியை நேரில் பார்த்து மனம் திருந்துவார் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
காங்கிரசுடைய கடைசி 10 ஆண்டு காலகட்டத்தில் இந்தியாவுக்குள்ள இருந்த bomb blast, Naxal attack, Naxal பிரச்சனை, இந்து முஸ்லீம் வயலன்ஸ் அனைத்தும் கூட கட்டுப்பாட்டுக்குள் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சகோதர சகோதரிகளாக இந்தியர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அதற்கு காரணம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய 8 ஆண்டுகளுடைய 9வது ஆண்டினுடைய சாதனை பயணம், ஆட்சி. அதனால் நம்முடைய சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த பயணத்திலே செல்லும் பொழுது கன்னியாகுமரியில் ஆரம்பித்து காஷ்மீர் வரை செல்லுகின்றார். அனைத்து இடத்திலும் அவர் பார்ப்பார் என்கின்ற நம்பிக்கை பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது. இந்த பயணம் முடியும் பொழுது ராகுல் காந்தி அவர்களுடைய மனம் மாறும் என்பது எங்களுடைய தீர்க்கமான நிலை.
பாஜக ஆளும் உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் 1200 கோடி ரூபாய் மதிப்புள்ள 312 கிலோ மெத்தாம்பெட்டமைன் போதைப் பொருளை டெல்லி போலீசார் பறிமுதல் செய்தனர். அதிகளவில் மெத்தாம்பெட்டமைன் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டது இதுவே முதல் முறையாகும். இது தொடர்பாக ஆப்கானை சேர்ந்த 2 பேரை பிடித்து விசாரித்தனர். அப்போது லக்னோவில் உள்ள ஒரு கிடங்கில் நரம்பு மண்டலத்தை பாதிக்கக்கூடிய மெத்தாம்பெட்டமைன் போதைப் பொருள் அதிகளவில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது தெரியவந்தது. இதையடுத்து அவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். அதிமுக பொதுக்குழு செல்லும் என்ற சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமியும் ஏற்கனவே கேவியட் மனு தாக்கல் செய்துள்ளார். இதனிடையே அதிமுகவை பிரிக்க பலர் முயற்சி செய்வதாகவும் அது ஒருபோதும் நடைபெறாது என்றும் அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கு எவ்வளவு சோதனைகள்லாம் தாண்டி நாம் ஆட்சி புரிந்தோம். எவ்வளவு இடர்பாடுகள் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். நான் பொறுப்பேற்றதிலிருந்து இன்று வரை போராடி கொண்டுதான் இருக்கிறேன்.
ஆளுங்கட்சியா இருக்கின்ற பொழுதும் போராட்டம் தான், எதிர்கட்சியா இருக்கின்ற பொழுதும் போராட்டம் தான். ஆகவே போராட்டம் போராட்டம் என்று போராட்டங்களை எல்லாம் தாங்கி இன்றைக்கு வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பல பேர் விளக்க நினைக்கின்றார்கள், ஒருபோதும் நடக்காது. இன்றைக்கு சர்வாதிகாரி ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வரிப்பதிப்பு, போதைப் பொருள் விற்பனை, இப்படி நாள்தோறும் நிகழ்ந்த வண்ணம் இருக்கின்றது. ஒரு திறமையற்ற முதலமைச்சர் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்றார்.
அதிமுக தலைமை அலுவலகம் சூறையாடப்பட்ட வழக்கில் உரிய முறையில் விசாரிக்க சிபிசிஐடிக்கு உத்தரவிடக் கோரி அதிமுக முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கூடுதல் மனு தாக்கல் செய்துள்ளார். அதில் இது தொடர்பான வழக்குகளை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றிய பிறகும் இதுவரை விசாரணையை தொடங்கவில்லை என தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் உரிய விசாரணை மேற்கொண்டு தகுந்த நடவடிக்கை எடுக்க சிபிசிஐடிக்கு உரிய உத்தரவுகளை பிறப்பிக்கும்படி தமிழக டிஜிபிக்கு உத்தரவிட வேண்டும் எனவும் மனுவில் கோரிக்கை விடுத்துள்ளார். பண்ணை பசுமை நுகர்வோர் கடைகளில் ஒரு கிலோ தக்காளி 40 ரூபாய்க்கு கிடைக்கும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்தியில் ஒரு கிலோ 60 ரூபாய்க்கு விற்கப்படும் தக்காளியின் விலையை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் கூட்டுறவு நிறுவனங்களால் நடத்தப்படும் பண்ணை பசுமை நுகர்வோர் கடைகளில் ஒரு கிலோ தக்காளி 40 ரூபாய் முதல் 42 ரூபாய் வரையிலான விலையில் கிடைக்கும் எனவும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த 12 மீனவர்களை இலங்கை கடற்படை சிறைப்பிடித்துள்ளது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் பகுதியில் இருந்து ஒரு படகில் 12 மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். முல்லைத்தீவு கடல் பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த அவர்களை எல்லை தாண்டி வந்ததாக கூறி இலங்கை கடற்படை கைது செய்து திரிகோணமலை கடற்படை முகாமிற்கு கொண்டு சென்றுள்ளது. வருவாய் பற்றாக்குறை மானியமாக 14 மாநிலங்களுக்கு 7,183 கோடியை மத்திய நிதியமைச்சகம் விடுவித்துள்ளது. 15வது நிதி ஆணைய பரிந்துரைகளின்படி இந்த மானியம் விடுவிக்கப்பட்டது. அதிகார பகிர்வுக்கு பிந்தைய வருவாய் பற்றாக்குறை மானியமாக மொத்தம் 86,201 கோடியை விடுவிக்க 15வது நிதி ஆணையம் பரிந்துரைத்தது. இந்நிலையில் இந்த தொகை சமமான 12 மாத தவணைகளில் விடுவிக்கப்படுகிறது. காரின் பின்புறத்தில் அமர்ந்திருப்பவர்கள் சீட் பெல்ட் அணியவில்லை என்றால் குறைந்தபட்சம் 1000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கூறியுள்ளார். தனியார் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பேட்டியில், காரின் பின்புறத்தில் அமர்ந்திருப்பவர்கள் சீட் பெல்ட் அணியவில்லை என்பதை கேமரா மூலம் கண்டுபிடித்தால் அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்றார். மாநில அரசுகள் தங்கள் போக்குவரத்து அமைப்புகளை பயன்படுத்தி நடவடிக்கை எடுக்கலாம் என்றும் தெரிவித்தார். இந்தியாவில் மூக்கு வழியாக செலுத்தும் கொரோனா தடுப்பு மருந்தை அவசரகால தேவைக்கு பயன்படுத்த இந்திய மருந்து கட்டுப்பாட்டுக் கழகம் அனுமதித்துள்ளது. பாரத் பயோடெக் நிறுவனம் தயாரித்துள்ள மருந்திற்கு அனுமதி அளித்துள்ள மத்திய அரசு இந்த தடுப்பு மருந்தை 18 வயதுக்கு மேற்பட்டோர் செலுத்திக் கொள்ளலாம் என தெரிவித்துள்ளது.
குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை வங்காளதேச பிரதமர் ஷேக் ஹசீனா சந்தித்தார். 4 நாள் அரசுமுறை பயணமாக டெல்லிக்கு வந்த அவர் டெல்லியில் ஹைதராபாத் இல்லத்தில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்தார். அப்போது இரு நாடுகளுக்கு இடையே உயர்மட்ட குழு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அப்போது இந்திய வங்கதேசம் இடையே பாதுகாப்பு, வர்த்தகம் உள்ளிட்ட துறைகளில் 7 புதிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. இதைத் தொடர்ந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை வங்காளதேச பிரதமர் ஷேக் ஹசீனா சந்தித்து பேசினார். அப்போது இரு நாடுகளை இணைக்கும் வரலாறு, மொழி மற்றும் கலாச்சாரம் குறித்து பேசியதாக குடியரசுத் தலைவர் மாளிகை தெரிவித்துள்ளது. ராஜஸ்தானில் கன்னித்தன்மை சோதனையில் தோல்வியடைந்த மணமகளை மணமகன் குடும்பத்தினர் அடித்து துன்புறுத்தி 10 லட்சம் ரூபாய் அபராதம் கேட்டதால் சர்ச்சை எழுந்துள்ளது. பில்வாரா மாவட்டத்தில் அண்மையில் திருமணம் முடிந்த சன்சி நாடோடி சமூகத்தைச் சேர்ந்த இளம்பெண்ணுக்கு அவர்களது பாரம்பரிய வழக்கப்படி நடத்தப்பட்ட கன்னித்தன்மை சோதனையில் தோல்வியடைந்தார். இதனால் ஆத்திரமடைந்த மணமகன் குடும்பத்தார் அந்த பெண்ணை அடித்து உதைத்து துன்புறுத்தியுள்ளனர். அப்போது அந்த பெண் தான் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளானதை தெரிவித்துள்ளார். ஆனால் உண்மையை மறைத்துவிட்டதாக கூறி மணமகன் குடும்பத்தினர் உள்ளூர் பஞ்சாயத்தை கூட்டி அந்த பெண்ணுக்கு 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பளித்துள்ளனர். இந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடக உணவுத்துறை அமைச்சர் உமேஷ் கட்டி மாரடைப்பால் உயிரிழந்தார். அவருக்கு வயது 61. உமேஷ் கட்டி இறப்பிற்கு முதலமைச்சர் பசவராஜ் பொம்மை இரங்கல் தெரிவித்துள்ளார். உமேஷ் கட்டியின் மரணம் மிகுந்த வருத்தத்தை அளிப்பதாக தெரிவித்துள்ள அவர், பாகேவாடியில் அரசு மரியாதையுடன் உமேஷ் உடலுக்கு இறுதிச் சடங்குகள் நடைபெறும் என்றும், பெலகாவி மாவட்டம் முழுவதும் இன்று பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். கர்நாடகாவில் நடத்தப்படும் அனைத்து மத்திய மாநில நிகழ்ச்சிகளில் கன்னடா மொழி கட்டாயம் இடம்பெற வேண்டும் என மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக கர்நாடக தலைமை செயலாளர் கன்னடா வளர்ச்சி ஆணையத்திற்கு எழுதியுள்ள கடிதத்தில், கர்நாடகாவில் மத்திய மாநில அரசு சார்பில் நடத்தப்படும் நிகழ்ச்சிகளில் கன்னடா மொழி கட்டாயம் இடம்பெற வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார். நிகழ்ச்சி தொடர்பான போஸ்டர்கள், பேனர்களில் கன்னடா மொழி கட்டாயம் இடம்பெற்றிருக்க வேண்டும் என்றும், இதை நடைமுறைப்படுத்த அனைத்து அரசுத்துறை தலைவர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காரைக்காலில் தனியார் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்த மாணவனுக்கு மாணவியின் பெற்றோர் விஷம் கொடுத்து கொலை விவகாரம் குறித்து அரசு மருத்துவர்களிடம் மருத்துவக் குழுவினர் தீவிர விசாரணை மேற்கொண்டனர்.
மாணவன் இந்த மருத்துவமனையில் எப்பொழுது அனுமதிக்கப்பட்டான், எந்த சூழ்நிலையில் அனுமதிக்கப்பட்டான், அனுமதித்த பிறகு எந்தெந்த மருத்துவர்கள் இந்த மாணவனுக்கு சிகிச்சை அளித்தார்கள், எந்தெந்த நேரத்தில் என்னென்ன சிகிச்சை அளிக்கப்பட்டது, என்ன பரிசோதனைகள் செய்யப்பட்டது, இறுதியாக அந்த மாணவன் இறந்த சூழ்நிலை என்ன, இது போன்ற எல்லா விஷயங்களையும் விசாரணை மூலம் தெரிந்து கொண்டுள்ளோம். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு, நாங்கள் கொடுக்கின்ற இந்த அறிக்கை இவை எல்லாவற்றையும் ஆராய்ந்து மருத்துவத்துறை இயக்குனர் அவர்கள் இறுதி முடிவெடுத்து இந்த இறப்பிற்கு யார் காரணம், யாராவது சரியான முறையில் இயங்கவில்லையா போன்ற விவரங்களை அறிந்து அதற்குரிய நடவடிக்கையை கண்டிப்பாக மேற்கொள்வார்.
தருமபுரி, மதுரை மாவட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. உதகையில் பெய்த மழையால் ஊட்டி அரசு மருத்துவமனை கல்லூரி வளாகத்தில் மண் சரிவு ஏற்பட்டது. கனமழையால் வைகை ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. மதுரை வைகை ஆற்றில் 15,000 கன அடி அளவிற்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பொதுமக்கள் கரையோர பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என மாவட்ட ஆட்சியர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே உள்ள மோர்த்தானா அணை நிரம்பியுள்ளதால் 1000 கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. இதனால் கவுண்டன்யா ஆற்று கரையோர கிராம மக்களுக்கு ஒலிபெருக்கி மூலம் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தமிழகத்தில் நீலகிரி, கோவை, திருப்பூர் உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அநேக இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் பெய்த கனமழையால் நகரின் பெரும்பாலான இடங்களில் வெள்ளத்தில் மிதக்கின்றன. கடந்த ஆட்சியில் போதுமான மழைநீர் வடிகால் பணிகள் செய்யாததே காரணம் என ஆளும் பாஜக அரசு குற்றம் சாட்டியுள்ளது. வரும் 8ஆம் தேதி ஓணம் பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் கோவையில் உள்ள தனியார் கல்லூரியில் ஓணம் பண்டிகை ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடப்பட்டது. அத்தப்பூ கோலமிட்டும் நடனமாடியும் மாணவர்கள் ஓணம் பண்டிகையை விமர்சையாக கொண்டாடினர். இதேபோல் நீலகிரி மாவட்டம் குன்னூரில் தனியார் கல்லூரியில் ஓணம் பண்டிகை விமர்சையாக கொண்டாடப்பட்டது. திருவாதிரை களி எனப்படும் கேரள பாரம்பரிய நடனத்தில் ஏராளமான பெண்கள் ஆடி அசத்தினர்.
ഓലക്കുടയിൽ സ്വരമേഴും പാടി വരവായി പൊന്നിൻ പൂത്തിരുവോണ.
முழங்கால் காயத்திற்கான அறுவை சிகிச்சை வெற்றி பெற்றதாகவும் விரைவில் கிரிக்கெட்டுக்கு திரும்புவேன் என்றும் இந்திய கிரிக்கெட் வீரர் ரவீந்திர ஜடேஜா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். முழங்கால் காயத்தால் ஆசிய கோப்பையில் இருந்து ரவீந்திர ஜடேஜா விலகியிருந்தார். இந்நிலையில் அவருக்கு நடைபெற்ற அறுவை சிகிச்சை வெற்றி பெற்றுள்ளதாக ஜடேஜா தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். ஆசிய கோப்பை T20 cricket தொடரில் இந்திய அணியின் இறுதிப் போட்டி வாய்ப்பு மங்கியுள்ளது. சூப்பர் 4 சுற்றில் இந்தியா தனது இரண்டாவது ஆட்டத்தை இலங்கையுடன் விளையாடியது. இதில் டாஸ் வென்ற இலங்கை அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி 20 ஓவர்கள் முடிவில் 8 விக்கெட் இழப்பிற்கு 173 ரன்கள் எடுத்திருந்தது. பின்னர் 174 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களம் இறங்கிய இலங்கை அணி 4 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்த நிலையில் கடைசி ஓவரில் த்ரில் வெற்றி பெற்றது. இதன் மூலம் இந்தியாவின் இறுதிப் போட்டி வாய்ப்பு மங்கிய நிலையில் மற்ற அணிகளின் வெற்றி தோல்வியை எதிர்பார்த்து காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கன்னியாகுமரியில் இன்று பாத யாத்திரையை தொடங்குகிறார் ராகுல்காந்தி. தேசிய கொடி வழங்கி துவக்கி வைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். காஷ்மீரில் 75 ஆண்டுகளாக தேசிய கொடி ஏற்ற முடியாத இடத்தில் இன்று தேசிய கொடி பறக்கிறது. நடைப்பயணத்தின் முடிவில் அதை பார்த்து ராகுல்காந்தி மனம் திருந்துவார் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கருத்து. 14 மாநிலங்களுக்கு வருவாய் பற்றாக்குறை மானியம் 7,183 கோடி ரூபாயை விடுவித்தது மத்திய நிதியமைச்சகம். நீட் தேர்வு முடிவுகள் இன்று வெளியாகிறது. நீட் விலக்கு குறித்து மத்திய அமைச்சரிடம் நேரில் வலியுறுத்தியதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல். அதிமுக பொதுக்குழு செல்லும் என்ற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் OPS மேல்முறையீடு. அதிமுகவை பிரிக்க பலர் முயற்சி செய்வதாகவும் அது ஒருபோதும் நடைபெறாது என எடப்பாடி பழனிசாமி கருத்து. கர்நாடகாவில் நடைபெறும் அனைத்து மத்திய மாநில நிகழ்ச்சிகளில் கன்னட மொழி கட்டாயம். மாநில அரசு அதிரடி உத்தரவு. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக மழை. தொடர் மழையால் வெள்ளத்தில் மிதக்கிறது பெங்களூரு நகரம். 15வது ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி. இந்தியாவை கடைசி ஓவரில் வீழ்த்தி இலங்கை அணி த்ரில் வெற்றி. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன.